ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்தியாவின் கல்வி வளர்ச்சி. வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு வந்து பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. வேதம்னா சமஸ்கிருத சொல், அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வேதம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிதல் என்பதாகும். பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத சொல், இது வந்து பார்த்தீங்கன்னா அறிவு என்பது பொருள். இச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வித் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிதல். பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கு வந்து யார் யார் வந்து ஆதரவாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாணினி, ஆரியப்பட்டா, பதஞ்சலி, சரகர், சுஸ்ருதர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் கற்றலுக்கு வந்து ஆதாரங்களாக இருந்த. தட்சசீலம் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால் வந்து பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிவிக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1980. இது ஒரு ப்ரீவியஸ் கொஷின், நோட் பண்ணிக்கோங்க. 1980 தான் பார்த்தீங்கன்னா தட்சசீலம் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால் பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிவிக்கப்பட்டது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பாகிஸ்தானில் வந்து இருக்கு. 19ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தட்சசீல பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை வந்து கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். 19ஆம் நூற்றாண்டுல தட்சசீல பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை வந்து கண்டுபிடித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். தட்சசீலம் வந்து எப்போ வந்து யுனெஸ்கோவால் வந்து உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1980 வடமேற்கு பாகிஸ்தான்ல தான் இந்த தட்சசீலம் இருக்கு. சாணக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரத்தை வந்து எங்க வந்து தொகுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்துல. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல. சாணக்கியர் வந்து தனது அர்த்த சாஸ்திரத்தை வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தான் வந்து தொகுத்திருப்பாரு. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டினவர் யாரு? இல்துமிஷ். அழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் கூட பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு போய் நூல்லாம் வந்து நிறைய ஏற்றிருப்பாரு. பௌத்த அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் கல்வி பணியை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மடாலயங்கள், விஹாரங்கள்னு சொல்லுவாங்க. பௌத்த அறிஞர்கள் தங்கள் கல்வி பணியை வந்து மடாலயங்கள், விஹாரங்கள் சொல்லுவாங்க. பண்டைய காலத்துல இருந்த முக்கியமான பல்கலைக்கழகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்சசீலம், நாலந்தா, வல்லபி, விக்ரமசீலா, ஓடண்டாபுரி, ஜெகதாலா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல இருந்த முக்கியமான குறிப்பிடத்தக்க பல்கலைக்கழகங்கள். தட்சசீலம், நாலந்தா, வல்லபி, விக்ரமசீலா, ஓடண்டாபுரி, ஜெகதாலா. என்ன பாடம் பார்த்துட்டு இருக்கோம்னா இந்தியாவின் கல்வி வளர்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். வேதம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத சொல். வேதம் என்பதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வித் என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிதல். பண்டைய காலத்துல வந்து கற்றலுக்கு வந்து ஆதாரமாக இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாணினி, ஆரியப்பட்டா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி, சரகர், சுஸ்ருதர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் கற்றலுக்கு வந்து ஆதரவாக இருந்தவங்க. தட்சசீலம் அப்படின்ற பல்கலைக்கழகத்தை வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலமாக எப்போ அறிவிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1980. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பாகிஸ்தான்ல தான் இருக்கு. 19வது நூற்றாண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தட்சசீல பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. சாணக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்துல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்திருப்பாரு. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. தட்சசீலம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பாகிஸ்தான்ல இருக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாடம், நிறைய ப்ரீவியஸ் இயர்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முஸ்லீம் ஆட்சியாளர்களை பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளி அங்கே வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகத்தப் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் ஆட்சியாளர்கள் நிறுவிய இடைநிலை பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா மதராசான்னு சொல்லுவாங்க. டெல்லியில வந்து முதல் மதராசா யார் நிறுவனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். டெல்லியில முதல் மதராசாவை யார் நிறுவனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். இடைக்கால இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி முறை வந்து உலோகமா அப்படின்னு சொல்லுவாங்க, உலோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இடைக்காலத்தில் இந்தியாவின் கல்வி முறை வந்து உலோமான்னு சொல்லுவாங்க. ஜெய்ப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பாடங்களை வந்து கற்றலை வந்து ஊக்குவித்திருப்பார். ஜெய்ப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங் அறிவியல் பாடங்களை வந்து கற்றலுக்கு வந்து ஊக்குவித்திருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு முதல் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு வரை கல்வி மையமாக வந்து திகழ்ந்தது. நாலந்தா பல்கலைக்கழகம் எந்த நூற்றாண்டுல இருந்து எந்த நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டுல இருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. இங்க இருந்தா பார்த்தீங்கன்னா சாணக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரத்தை வந்து தொகுத்திருப்பாரு. பனாரஸ் காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம் கோயில்கள் தொடர்புடைய மேம்பாடுகளாக அடைந்த இடமாக இருந்தது. பனாரஸும் காஞ்சியும் பார்த்தீங்கன்னா கல்வி பல்கலைக்கழகங்களும் கோவில்களும் அங்கே நிறைய இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெக்காலே பிரபு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிக்கையை வந்து வெளியிட்ட குறிப்புகளை வந்து வெளியிட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1935 வெளியிட்டிருப்பாரு. பட்டய சட்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1813. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களினுடைய கல்வி பொறுப்பை வந்து மிக குறைந்த அளவில் வந்து ஏற்கும்படி கட்டாயப்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டய சட்டம். பட்டய சட்டம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1813. மிஷினரி கல்லூரியை வந்து கொல்கத்தாவில் தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில்டன். மிஷினரி கல்லூரியை வந்து கொல்கத்தாவில் தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில்டன். என்ன பாடம் பார்த்துட்டு இருக்கோம்னா இந்தியாவின் கல்வி வளர்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட். நிறைய ப்ரீவியஸ் இயர்ல இது வந்து கேட்டிருக்காங்க. தட்சசீலத்தை வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னமாக எப்போ அறிவிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1980. இது வந்து வடமேற்கு பாகிஸ்தான்ல இருக்கு. 19ஆம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா தட்சசீலத்தினுடைய இடுபாடுகளை வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இந்த கியாசுதீன் மதராசா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கு.
மதராசா வந்து ஃபர்ஸ்ட் வந்து யார் வந்து அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. மதராசா அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆட்சியாளர்களுடைய இடைநிலை பள்ளி தான் வந்து மதராசான்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் ஆட்சியாளர்கள் நிறுவிய தொடக்க பள்ளியை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்தப் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டுல இருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கற்றலின் மையமாக வந்து திகழ்ந்தது. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. இங்க இருந்து தான் பார்த்தீங்கன்னா சாணக்கியர் வந்து அர்த்த சாஸ்திரத்தை வந்து தொகுத்திருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த அறிஞர்கள் வந்து தங்களுடைய கல்வி பணியை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மடாலயங்கள், விகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிடத்தக்க பல்கலைக்கழகங்கள் பண்டைய காலத்துல எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தட்சசீலம், நாலந்தா, வல்லபி, விக்ரமசீலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க பல்கலைக்கழகங்கள் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி வரலாற்றை வந்து 4 கட்டங்களாக பிரிச்சாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டம் வந்து 1813. நெக்ஸ்ட் என்ன கட்டமா பார்த்தீங்கன்னா 1813ல இருந்து 1853 வரைக்கும் அடுத்த கட்டம். 1854ல இருந்து 1920 வரைக்கும் மூன்றாவது கட்டம். 1921ல இருந்து 1947 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான்காவது கட்டமா இருக்கும். வட்டார மொழி கல்வியினை வந்து தீவிரமாக முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஸ்டாவர்ட் எல்பின்ஸ்டன். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழி கல்வியினை வந்து தீவிரமாக முன்மொழிஞ்சிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வியினுடைய மகா சாசனம் அப்படின்னு சொல்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா சர் சார்லஸ் உட்ஸ் அறிக்கை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய முதல் கல்வி அறிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்லஸ் உட்ஸ் அறிக்கை. இது வந்து பார்த்தீங்கன்னா அதனால இது எப்போ ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா 1854ல. ஆங்கில இந்தியாவினுடைய மகா சாசனம் அப்படின்ற அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சர் சார்லஸ் உட்ஸ் அறிக்கை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களுடைய கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் வந்து விலக்கி மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சர் சார்லஸ் உட்ஸ் அறிக்கை தான். ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 1854. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வர்தா கல்வி திட்டம் வந்து எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1937ல. இது யார் அறிமுகப்படுத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான். இதனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான மாகாண சுயாட்சியை வந்து அறிமுகப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சர்களின் நிலையை வந்து வலுப்படுத்தியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்தா அமைப்பு. இந்த வர்தா அமைப்பை யார் ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1937ல காந்தியடிகள் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1929. உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1929. ஆங்கில சார்பு கோட்பாடு வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழி மூலம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய அறிவை வந்து பெற வந்து ஆதரித்தனர். மெக்காலே பிரபுனுடைய குறிப்புகள்லாம் வந்து வெளியிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1835ல. ஹண்டர் கல்விக்குழு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹண்டர் கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1882ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கல்விக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அளித்திருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்டர் கல்விக்குழு. ஹண்டர் கல்விக்குழு தான் பார்த்தீங்கன்னா தொடக்க கல்விக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அளிச்சிருக்கும். கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கல்லூரியை தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1575. கோவாவில் முதல் கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1775 தான் வந்து முதல் கல்லூரி வந்து தொடங்கியிருப்பாங்க. டாக்டர் ஜான் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியில் 1812 பார்த்தீங்கன்னா 20 இலவச பள்ளிகளை வந்து நிறுவியிருப்பார். டாக்டர் CS John என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியில் 20 இலவச பள்ளிகளை வந்து நிறுவியிருப்பார். திருவிதாங்கூர்ல வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி கல்லூரியை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீகன் பால்கு. திருவிதாங்கூர்ல பள்ளிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி கல்லூரியை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீகன் பால்கு. சமஸ்கிருத கல்லூரியா எங்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் மற்றும் பனாரஸ்ல வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மதராஸ் மற்றும் பனாரஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத கல்வியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மௌலானா சத்ருதீன் மதராசா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகானாபாத்ல வந்து இருக்கு. கியாஸ்தீன் மதராசா வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கு. நம்ம வந்து 8th new புக்ல இருந்து ஹிஸ்டரியில இருந்து இந்தியாவின் கல்வி வளர்ச்சியில தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹண்டர் குழு எப்போ ஆரம்பிச்சாங்க கேட்டிருக்காங்க. சர் சார்லஸ் வூட் அறிக்கை வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க, வர்தா கல்வி திட்டம், இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. கோத்தாரி கல்விக்குழு எப்போ ஆரம்பிச்சாங்க? கோத்தாரி கல்விக்குழு 1964, ஹண்டர் குழு 1882, வர்தா கல்வி திட்டம் பார்த்தீங்கன்னா 1937 காந்தியடிகளை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்தியாவின் கல்வி வளர்ச்சியில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஹாய் சரவணன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தினுடைய கற்றலுக்கான ஆதாரமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாணினி, ஆரியப்பட்டா, காத்தியானா மற்றும் பதஞ்சலி. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கு வந்து ஆதரவாக இருந்தாங்க. வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. இந்த அறிவு என்ற சொல் பார்த்தீங்கன்னா வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிதல். பனாரஸ் மற்றும் காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் மற்றும் கோவில்கள் தொடர்புடைய மேம்பாடாக அமைந்தன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆட்சியாளர்களுடைய நிறுவிய இடைநிலை பள்ளி என்னன்னு சொல்றாங்கன்னா மதராசான்னு சொல்லுவாங்க. முதல் மதராசாவை வந்து டெல்லியில வந்து தொடங்கின யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். கோத்தாரி கல்விக்குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1964. இது வந்து பார்த்தீங்கன்னா 14 வயதான அனைத்து குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இலவச மற்றும் கட்டாய தொடக்க கல்வியை வந்து நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி அமைப்பை வந்து பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1964. ஆங்கிலேயர்களுடைய மகா சாசனம் அப்படின்ற அழைக்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர் சார்லஸ் வுட்ஸ் அறிக்கை தான். இது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1854. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய முதல் கல்வி அறிக்கை.
ஆங்கிலேய கல்விக் கொள்கையின் முதல் அறிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் உட்ஸ் அறிக்கை 1854 ஆரம்பிச்சாங்க. ஹண்டர் குழு பார்த்தீங்கன்னா 1882. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கல்விக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கி கொடுத்துச்சு. முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1968. புதிய கல்விக் கொள்கை வந்து எப்போ திருத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1992. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. புதிய கல்விக் கொள்கை திருத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1992. கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியலில் வந்து இடம்பெற்றது. இது எப்போ வந்து மாற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1976 தான் பார்த்தீங்கன்னா கல்வி வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலில் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். கல்வி வந்து பார்த்தீங்கன்னா 1976 டிசம்பர் வரையும் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியலில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அனைவருக்கும் கல்வி எந்த ஆண்டுலேருந்து தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு. இடைநிலை கல்வி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த இடைநிலை கல்வி திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15 முதல் 16 வயதுக்குட்பட்ட எல்லா மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தரமான எளிதில் வந்து கிடைக்கக்கூடிய எளிய அணுகுமுறையுடன் கூடிய கல்வியை வந்து புகுத்தியது தான். இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சிலாம் நிறைய பணியிடை பயிற்சி கொடுத்தாங்க. கணினி வழங்கும் கல்வி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைநிலை கல்வி வளர்ச்சியில தான் இடைநிலை கல்வி திட்டத்தில் தான் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இது எந்த ஐந்தாண்டு திட்டம்னு பார்த்தீங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுக்கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நவீன கல்வி முறையை வந்து தொடக்கத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. தட்சசீல யுனெஸ்கோவால் வந்து உலக பாரம்பரியத்திலிருந்து தலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1980. தட்சசீலத்தை வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1980. நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகார்ல தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கான முக்கிய மையமாக எது எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா குருகுலம், விகாரங்கள், பள்ளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தினுடைய கற்றலுக்கான முக்கிய மையங்களாக இருந்துச்சு. வேதம் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். வேதம் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு. இது வந்து பார்த்தீங்கன்னா பித் வித் அப்படின்ற பொருள் தான் வந்துச்சு. வித் என்றதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிதல். மதிய உணவு திட்டம் வந்து எப்ப வந்து சத்துணவு திட்டமா விரிவுபடுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1982 எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் வந்து மாத்திருப்பாங்க. சத்துணவு திட்டம் வந்து எப்ப ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1956 காமராசர் வந்து அறிமுகப்படுத்திருப்பார். முதல்ல வந்து மதிய உணவு திட்டமா இருந்தது. மதிய உணவு திட்டமா இருந்ததை சத்துணவு திட்டமா வந்து விரிவுபடுத்தியவர் வந்து எம்ஜிஆர். எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1982. இது வந்து ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான் ப்ரீவியஸ் இயர்ல. மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சவர் காமராஜர் 1956.
சத்துணவு திட்டமாக மாறினது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1982 எம்ஜிஆர் காலத்தில் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய கல்வியை வந்து புகுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் மன்ரோ தான். இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மதராஸ் மாகாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய கல்வி முறையை புகுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் மன்ரோ தான். சென்னை பல்கலைக்கழகம் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1857. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகம்.